இளைஞர்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நிறைய இருக்கு. கட்சி பேர்லேயே வெற்றி கழகம் வச்சுட்டாரு, கண்டிப்பா வெற்றி பெறும் தான் எல்லா இளைஞர்களும் பேசிக் கொள்கிறாங்க. அது பத்தி உங்களோட கருத்து?
அது நடிகர் ரசிகன் அப்படிங்கிறது அது தனி. ஆனால் அரசியலாக வரும்பொழுது சில கருத்துக்களை நான் இங்கே சீனியராக இருக்கேன், அதனால் சொல்ல வேண்டிய பொறுப்பு. இவரை முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறது பிஜேபி தான் பின்னாடி இருந்துக்கிட்டு அப்படிங்கிறது போக போக உங்களுக்கு தெரியும். அப்போ கட்சியினுடைய பெயர்லையே நீங்கள் தவறு இழைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்னத்தை வழி நடத்த போறீங்க? அப்போ உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? அதை சரிபார்க்க கூட ஆள் இல்லாத நபர்களை வச்சிருக்கீங்க, அல்லது இந்த இதில் இக்கு வருமா வராதா அப்படின்னு தெரியாத சில சமஸ்கிருத தற்குறிகளை நீங்கள் பின்னாடி வச்சிருக்கீங்களா? அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது எதற்காக நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அறிக்கையில் எழுதும் பொழுதே ஊழல் அப்படிங்கிறத முதல்ல எழுதுறாரு. ரெண்டாவதா ஒட்டுமொத்தமாக ஊழல் அழிக்க போறேன்ட்டு காங்கிரஸ் பீரியட்ல தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு பீஸ் வந்து உட்காந்துச்சு. இந்த மாதிரியான ஊழல்களை நீங்கள் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்தது இல்லை.
இல்ல, ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து இரண்டாயிரம் நோட்டுகள் புழக்கத்தெல்லாம் தடை செஞ்சது, டிஜிட்டல் இந்தியான்னு கொண்டு வந்து எல்லாமே அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணது. உங்க முயற்சிகள் எடுக்காம இல்ல, முயற்சிகள் ஊழலை ஒழிப்பதற்காக எடுத்திருக்கிறாங்க.
இல்லை, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு முதல்ல கொண்டு வந்தாங்களா, அதை எதற்கு கொண்டு வந்தாங்க?
ஆமா.
அப்போ ஊழல் அப்படிங்கிறது உருட்டு முதல்ல, அதை புரிஞ்சுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருப்பவர் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் வீரமணி அவர்கள். வணக்கம் சார். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் நேற்று அவருடைய அரசியல் கட்சி உருவாக்கி இருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய அறிக்கையை நீங்க படிச்சு பல விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. வெற்றி கழகத்து பக்கத்துல இக்கு விட்டுட்டாரு, பணிவான வணக்கங்கள் வணக்கம் போடலை அப்படிங்கிற நிறைய தவறுகள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. இந்த மாதிரி என்னென்ன நிறைய விஷயங்கள் அவர் சார்ந்து அவர் கட்சி சார்ந்து நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க?
இது நேற்று வீடியோவில் பேசும்பொழுது இது நான் பேசின ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் மட்டும்தான்.
சரி.
அது அறிக்கையில் உள்ள தவறுகள். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர் வச்சுட்டு வராங்க. இப்போ கட்சி பேர்லேயே அவ்வளோ தவறுகள் இருக்கும் பொழுது அதை சரிபார்க்கறதுக்கே அங்கே ஆள் இல்லையா?
ம்
அல்லது அதை சரிபார்க்க தெரியாத சில சமஸ்கிருத வித்வான்களை நீங்கள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் அதுக்கு பின்னாடி உள்ளது. அதை நேரடியாக கேட்காம எங்களுடைய பாணியில் கிண்டல் கேலியாக நாங்கள் வச்சோம். அது இந்த சந்திப்பிழைகளை பார்க்குறதா அவங்களுடைய வேலையான்னு சில பேர் கேட்கலாம். அவர்கிட்ட விமர்சனம் பண்ண வேண்டிய கருத்து ரீதியான விஷயங்கள் இருக்குது, அதை விட்டு இந்த சந்திப்பிழை ஒற்றுப்பிழை இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உருட்டுறீங்களா? அவசரத்தில் நாம் எழுதும் பொழுது கூட சில இடங்களில் வந்து இந்த நாவை யூஸ் பண்ணுறதுல பெரிய பிரச்சனை இருக்கும்.
ம் ஆமாம்.
அது தன்னகரமாக டன்னகரமாங்கிறது பெரிய பிரச்சனை இருக்கும். மாற்றி மாற்றி போட்டுருவோம். நாங்களுமே தவறு பண்ணியிருக்கோம்னு வச்சுங்களேன். சில இடங்களில் டிக்ஷனரியில் வர்றதை அப்படியே எடுத்துக்குவோம், அதுலேயும் சில தவறுகள் நடக்கும். பட் இதில் அந்த சந்திப்பிழைகளை குறிப்பாக சொல்கிறது அப்படிங்கிறது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை நாங்கள் வந்து ரவுண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம் அல்ல. அதுக்கு பின்னாடி நாங்கள் கேட்க வர கேள்வி என்னன்னாக்கா, அப்போ கட்சியினுடைய பெயர் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருக்குது. இதை திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதுக்கும் திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் திராவிடர் முன்னேற்ற கழகம்னு போட்டோம் போட்டிங்கன்னா அதோட அர்த்தமே வேறு, திராவிட முன்னேற்ற கழகம்னா அதனுடைய அர்த்தம் வேறு.
இப்போ இந்த அர்த்தம் கூட தெரியாமல் நீங்கள் பேரை வந்து ஒரு இரு சேர்த்தோ அதை இர்ரை விட்டுட்டோ ஒன்று போடுறீங்க அப்படின்னாக்கா அதோட அர்த்தமே வேறையாக மாறிடும். அந்த மாதிரி தான் நம்ம இங்கே கேட்குறோம். அப்போ கட்சியினுடைய பெயர்லேயே உங்களுக்கு எழுத தெரியலையே தமிழில், அது இக்கு வருமா வராதா அப்படிங்கிறது கூட தெரியலன்னா அப்போ உங்களுக்கு பின்னாடி எந்த சமஸ்கிருத வித்வான்கள் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி தான் அந்த நீங்கள் சொன்ன அந்த சந்திப்பிழை, அப்புறம் வணக்கங்கள் வராது வணக்கம்னு தான் வரும் அப்படின்னு கிளாஸ் எடுத்ததெல்லாம் அது அது அதனோட உள் உள்ள அர்த்தம் அதுதான்.
வணக்கம். ம். சிறு சிறு பிழைகள் இருந்தாலுமே இளைஞர்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நிறையா இருக்கு. ஆஹ் கட்சி பேர்லேயே வெற்றி கழகம் வச்சுட்டாரு, கண்டிப்பா வெற்றி பெறும் தான் எல்லா இளைஞர்களும் பேசிக்கொள்கிறாங்க. அது பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது நடிகர் ரசிகன் அப்படிங்கிறது அது தனி. ஆனால் அரசியலாக வரும்பொழுது சில கருத்துக்களை நான் இங்கே சீனியராக இருக்கேன், அதனால் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது.
சரி, ஓகே,
அதனால் ஏன் பிஜேபிக்கு வாழ்த்து சொன்னோன்னா, இவரை முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறது பிஜேபி தான் பின்னாடி இருந்துக்கிட்டு அப்படிங்கிறது போக போக உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு அறிக்கையை வச்சுக்கிட்டுமே நம்மளால் அதை சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு போக போக இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பிக்கும் பொழுது என்னென்ன பேசுகிறாரு, யாருக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து புரிஞ்சுப்பீங்க. நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல இக்கு விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறேன். அப்புறம் வணக்கங்கள்னு வராது வணக்கம்னு சொல்கிறேன் அப்படின்னாக்கா இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டுமே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் பார்வை இருக்குது. வெறுமனே இந்த சந்திப்பிழை, அப்புறம் வந்து இந்த தன்னகரம் டன்னகரம் பிழைலாம் சாதாரணமாக நாமளுமே இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அவ்வளோ பெரிய தமிழ் புலவர்கள் நம்ம.
சரி.
ஸோ அதை முன்னாடி நிறுத்தி அவரை காலி பண்ணணும்னாக்கா அது முடியாது, யாராலுமே முடியாது. சந்திப்பிழையை வச்சுட்டு ஒரு ஆளை முட்டாள்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ நான் அதில் சொல்ல வர்ற முக்கியமான கிரிட்டிசிசம் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய கட்சி பெயர் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருக்கீங்க. இப்போ அந்த கட்சியினுடைய பேரே ஒழுங்காக உங்களால் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு மூணு மூணு வேர்ட்ஸ் வேர்ட்ஸ் தான் இருக்குது, அதையே உங்களால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியல அப்படின்னாக்கா அப்போ உங்களுக்கு பின்னாடி எந்த சமஸ்கிருத புலவர்கள் இருக்காங்கங்கிறதான் என்னுடைய. ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர், அவர் ஒரு நடிகர் கிடையாது, இங்கே ஒரு கட்சியினுடைய தலைவர். அவரை வந்து பல லட்சம் இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவர்களுடைய தலைவராக இன்றைக்கி எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். அப்போ கட்சியினுடைய பெயர்லையே நீங்கள் தவறு இழைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் என்னத்தை வழி நடத்த போகிறீங்க? அப்போ உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? இந்த கட்சியினுடைய பெயரையே பிழையில்லாமல் எழுதி கொடுக்கக்கூடிய நபர்கள் கூட உங்கள் கட்சியில் இல்லையா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு பிழை தானே, இரு தானே அப்படின்னு விட்டுற முடியாது, ரெண்டுத்துக்கும் வேற வேறு அர்த்தம். ஆனால் ஒரு எழுத்து தான், அதை நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சென்டென்ஸோடைய அர்த்தமே வேறு, அந்த இரு எடுத்தீங்கன்னா அதோடைய அர்த்தமே வேறு. அதே மாதிரி தான் தமிழர் வெற்றி கழகம்னா நீங்கள் அதில் ஒரு இக்கு தானே அப்படின்னாக்கா அதை கூட எழுத தெரியாத நபர்களை தான் இப்போ நீங்கள் கூட வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு அறிக்கை எழுதுறோம். இப்போ நான் ஒரு யூடியூபர், இப்போ நான் ஒரு அறிக்கை வெளியிடணும்னு வச்சுங்க, யூடியூப் விட்டர்ஸ்னு லோகோ போட்டு அறிக்கை வெளியிடனாக்கா அந்த அறிக்கை எழுதிட்டு திரும்ப படித்து பார்த்து கரெக்ஷன் ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ பண்ணுறோம்னாக்கா அதுக்கு பின்னாடி இவ்வளோ ப்ராசஸ் இருக்கும். பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பாயிண்ட்ஸ் எடுப்போம், அதை எப்படி வந்து ஃபார்மேட் பண்ணி பேசுறது அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுவோம். அப்புறம் அதை கிராஸ் கிராஸ் கொஷின் பண்ணுவோம், அதை கிராஸ் செக் பண்ணுவோம், இந்த தகவல்கள் சரியாக தவறா ஃபேக்ட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேசுவோம். பேசி முடிச்சு எடிட் ஆகி வந்ததுக்கப்புறம் அதில் ப்ரிவியூ பார்ப்போம், எதுவும் தவறான வார்த்தைகள் இருக்கா, தவறான கருத்துக்களை சொல்லிட்டோமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பப்ளிஷ் கொடுப்போம்.
ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுற நம்மளுக்கு இவ்வளவு பொறுப்புகள் இருக்கும் பொழுது ஒரு கட்சி அவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்க அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா, இப்போ கட்சியினுடைய பெயரையே நீங்கள் அவ்வளோ பிழையாக சொல்கிறீங்கனாக்கா அப்போ உங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லுறேன். அப்போ அதை சரிபார்க்க கூட ஆள் இல்லாத நபர்களை வச்சுருக்கீங்க, அல்லது இந்த இதில் இக்கு வருமா வராதா அப்படின்னு தெரியாத சில சமஸ்கிருத தற்குறிகளை நீங்கள் பின்னாடி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத அதுக்குள்ளே உள்ள நான் கேட்க வர கேள்வி.
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, பிஜேபிக்கு சாதகமாக தான் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காருன்றீங்க. அது எதை வச்சு சொல்றீங்க? மக்களுக்கு அதை ப்ரூஃப் பண்றதுக்கு உங்களோட இது உங்களோட யூகமா இல்லை உங்களால் நிரூபிக்க முடியுமா?
இல்லைங்க, நீங்கள் இல்லை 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 யூகம்னு கிடையாது. நீங்கள் இந்த மூணு பக்கம் அறிக்கையை படிச்சீங்கனாலே தெரிஞ்சிடும்.
சரி
ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அந்த தாட் எப்போ உருவாகும் அப்படின்னா, இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கட்சி உருவாகணும்னு யாரும் வரமாட்டாங்க. இப்போ தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இருக்கார். இங்கே உள்ள தலைவர்கள்லேயே மிக குறைந்த வயதில் கட்சி ஆரம்பித்தது எனக்கு தெரிஞ்சது அவர் தான்.
சரி
இருபத்தி ஒம்பது வயசில் கட்சி ஆரம்பிக்கிறார். இருபத்தி ஒம்பது வயசில் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இப்போ எனக்கு இருபத்தொம்பது வயசு ஆகும்போது நான் கட்சி ஆரம்பிக்கல, நான் இப்போ ரீடிங் ப்ராசஸில் இருக்கேன், அப்புறம் ஒரு இயல்பான வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இருபத்தி ஒம்பது வயசில் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? ஏன்னாக்கா அவ்வளோ அடுக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளை அவர் சந்திக்கிறாரு, சுற்றி இருக்கிற மக்கள் அவ்வளோ அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாகிறாங்க சாதியின் பெயரை சொல்லி அப்படின்னு அந்த இடத்துல இருந்து அப்போ என்னை காப்பாற்றுறது எந்த கட்சியுமே இல்லையா? எல்லா கட்சியில் உள்ளவனுமே அந்த சாதி ஒடுக்குமுறை பண்ணும்பொழுது அப்போ என்னை காப்பாற்றுறது யாரா இருக்கா? அப்போ நான் தான் உருவாகணும், என்னை காப்பாற்றுறது, என்னை சார்ந்த மக்களை காப்பாற்றுறது நான் தான் உருவாகணும் அப்படின்னு ஒருத்தர் உருவாகி வர்றாரு. வரும்பொழுது கொள்கைகளோடு உருவாகி வர்றாரு.
சரி கொள்கை.
வரும்போது கட்சி ஆரம்பிக்கிறாரு, கொள்கையை சொல்றாரு, பிரகடனப்படுத்துறாரு. இதுதான் என்னுடைய தலைவர் அம்பேத்கர் தான் என்னுடைய தலைவர், இதுதான் என்னுடைய கொள்கை, பிரகடனப்படுத்தி வர்றாரு. அப்ப நீங்க கட்சி ஆரம்பிக்கும் போது எதற்காக நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அப்ப இங்க வந்து ஊழல் மலிஞ்சு போய் கிடக்கு அப்படின்னு முத வார்த்தையே அந்த பொலிட்டிக்கலா அவர் இந்த அறிக்கையில் எழுதும் பொழுதே ஊழல் அப்படிங்கிறத முதல்ல எழுதுறாரு. ரெண்டாவது தான் சாதி மதம்ங்கிறதுக்கு வராது. அப்போ மூ ஊழல் அப்படிங்கிறத முதல்ல முன்னிறுத்துற எவனா இருந்தாலும் அவனை தற்கொலை நம்ம சொல்லணும். நான் விஜய் அவர்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன் இந்த ஸ்டேட்மெண்ட். ஊழல் அப்படின்னு எவன் உருட்டிட்டு வந்தாலுமே அவன் பிஜேபியின் ஆதரவாளன், அவன் ஒரு பார்ப்பன கைக்கூலி, அவன் ஒரு ஆரிய அடிவருடி. இப்படிதான் ஊழல்னு சொல்லிக்கிட்டு ஊழல் எதிர்க்க போகிறேன், ஒட்டுமொத்தமாக ஊழல் அழிக்க போகிறேன்ட்டு காங்கிரஸ் பீரியடில் தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு பீஸ் வந்து உட்காந்துச்சு, அண்ணா சார்னு ஒரு பீஸு. அந்த பீஸுக்கு ஓடி போய் முதல்ல ஆதரவு தெரிவித்தது நம்ம அண்ணன் விஜயண்ணன் தான்.
சரி,
இந்த சரி இப்போ ஆட்சி மாறிடுச்சு, காங்கிரஸ் ஆட்சி போய் பிஜேபி வந்துருச்சு, ஊழல்லாம் சரியாயிருச்சுங்களா இந்தியாவில்? நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
முழுமையா வந்துட்டு ஒழியல,
சரி, ஓரளவுக்கு ஒழிஞ்சிருக்குங்களா?
ஏதோ முழுமையா ஒழியல,
ஏதோ ஒழிஞ்சிருக்கு. பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் ஒழிஞ்சிருக்குன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலை. இப்போ நீங்கள் தான் பொறுப்படுத்துக்கணும் அதுக்கு.
முழுமையா ஒழிக்கப்படலை.
இப்போ சிஏஜி கொடுத்த ரிப்போர்ட்டின்படி பிஜேபி எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்கு, இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத ஊழல்களை பிஜேபி பண்ணியிருக்குன்னு சிஏஜி. சிஏஜிங்கிறது ஏதோ விசிகாவினுடைய கன்சர்ன் கிடையாது, திமுகவினுடைய கன்சர்ன் கிடையாது, அது ஒரு பெரியார் அமைப்பு, அம்பேத்கர் அமைப்பு கிடையாது. சிஏஜிங்கிறது கவர்மெண்ட் கன்சர்ன். அது அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனம், அரசாங்கத்தினுடைய ஒரு துறை அது.
கண்ட்ரோல் ஆடிட்டர் ஜெனரல். ஆமா.
அந்த அரசாங்கத்தில் உள்ள ஒரு துறை ஒரு ஆர்டிஐ ரிப்போர்ட் கொடுத்து கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இந்த பிஜேபி ஆட்சியில் இவ்வளவு ஆயிரம் கோடி, இவ்வளவு லட்சம் கோடி ஊழல்கள் நடந்திருக்கிறது அப்படின்னு ஊழல் ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு ரொம்ப சுற்றி வளைச்சு பேசாமல் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ ஒரு ரோடு போடுறாங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டின் படி நாங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் ரோடு போட்டோம். நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு நம்பர் சொல்கிறேன், நம்பர்ஸ் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். பத்தாயிரம் கிலோமீட்டர் நாங்கள் ரோடு போட்டோம் அல்லது பத்து லட்சம் கிலோமீட்டர் ரோடு போட்டோம், எந்த ஆட்சியுமே இது வரைக்கும் பண்ணாத சாதனை அப்படின்னு போஸ்ட் அடித்து விட்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் விளம்பரங்கள் பண்ணுறாங்க. அவங்க சார்பாக உள்ள யூடியூப் சேனல்ஸுகளை அதில் பப்ளிஷ் பண்ணுறாங்க, சில பேப்பர்ஸ்லையும் பப்ளிஷ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் வச்சுப்போம், எப்பட்றா பத்து லட்சம் கிலோமீட்டருக்கு எப்பட்றா ரோடு போட்டாங்கன்னு நீங்கள் உள்ளே போய் நோண்டிங்கன்னா அவன் எப்படி தெரியுமா கணக்கு எழுதி வச்சிருக்கான். இப்போ ஒரு நாலு லேண்ட் இருக்குது, ஒரே ரோடு தான், நாலு லேண்ட் இருக்கும், lane one, lane two, lane three, lane four. இப்போ இது ஒரு கிலோமீட்டர் போகுதுன்னு வச்சுங்களேன், அவன் என்ன பண்ணுறான், இது ஒரு கிலோமீட்டரு, இது ஒரு கிலோமீட்டர், இது ஒரு கிலோமீட்டர், இது ஒரு கிலோமீட்டர், மொத்தம் நாலு கிலோமீட்டர்னு கணக்கு எழுதி வச்சிருக்கான். இது எப்படி நாலு கிலோமீட்டர் ஆகுது? Lane one, lane two, lane three, lane ஃபோருங்கிறது ஒரே ரோடு தான். லேனாக நம்ம பிரித்து வச்சுக்கிறது நம்மளுடைய பயன்பாட்டுக்கு எளிமைப்படுத்துறதுக்காக lane one, lane two, lane three, lane ஃபோர்னு பிரித்து வச்சிருக்கோம். இது ஒரு கிலோமீட்டருக்கு போட்டு அந்த வடிவேல் காமெடியில் வரும்ல அந்த மாதிரி தான், இது ஒரு கிலோமீட்டரு, இது ஒரு கிலோமீட்டரு, இது ஒரு கிலோமீட்டரு, ஆக மொத்தம் நாலு கிலோமீட்டரு அப்படின்னு அவன் போட்டு வச்சிருக்கான். அப்போ இவன் போட்ட ரோடுகள் பூரா இந்த மாதிரி கணக்கு. இப்போ இந்த மாதிரியான ஊழல்களை நீங்கள் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்துக்க முடியாது. இதற்கு முன்னாடி நடந்த ஆட்சிகளை விட பிஜேபியில தான் அதிகமான ஊழல்கள் இருக்கு.
இல்ல, ஊழலை ஒழிப்பதற்கு இல்ல ஊழலை ஒழிக்கிறதுக்காக தான் அவர் வந்து இந்த இரண்டாயிரம் நோட்டுகள் புழக்கத்தெல்லாம் தடை செஞ்சது, டிஜிட்டல் இந்தியான்னு கொண்டு வந்து எல்லாமே அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணது. ஏன்னா வீட்டில் அவ்வளோ பணத்தை பதுக்கி வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க முயற்சிகள் எடுக்காம இல்லை, முயற்சிகள் ஊழலை ஒழிப்பதற்காக எடுத்திருக்கிறாங்க.
இல்லை, ரெண்டாயிரம் ரூபா நோட்டு முதல்ல கொண்டு வந்தாங்களா, அதை எதற்கு கொண்டு வந்தாங்க?
ஆமா,
ரெண்டாயிரம் ரூபா நோட்டு கொண்டு வந்தது ஊழலை ஒழிக்க தான் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னாக்கா இந்த பழைய பணம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து தீவிரவாதிகள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு இந்த பழைய பணம்லாம்.
சரி
அந்த பணத்தை வச்சு தான் அவங்க வெப்பன் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, அவர்களுடைய சொந்த அந்த தீவிரவாத செயல்களுக்கு அந்த பணத்தை பயன்படுத்துகிறாங்க. டோட்டலாக பல லட்சம் கோடி அந்த பணம் போய் அவங்கள்ட்ட அடங்கிருச்சு. ஸோ அந்த பழைய பணமெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த பணத்தை அவங்களால யூஸ் பண்ண முடியாது. அதனால தீவிரவாதத்தை ஈஸியாக ஒழிச்சிடலாம், பயங்கரவாதத்தை ஈஸியாக ஒழிச்சிடலாம். புது நோட்டுகளை புழக்கத்தை விட்டோம்னா புது புது நோட்டுகள் அவங்கள்ட்ட போய் சேர முடியாத அளவுக்கு நம்ம வேலியை போட்டு தடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய திட்டம். பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஒழிக்கிறது தான் அந்த பணத்தை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறது தான்.
சரி,
இப்போ அதை கொண்டு வந்ததுனால தீவிரவாதம் ஒழிஞ்சு போச்சுங்களா?
முழுமையா ஒளியிழந்தா அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இது கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லையில் அவ்வளோ பெரிய இராணுவ அதிகாரிகள் போகும் பொழுது அங்கே ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட், நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போகிறாங்க. புல்வாமா தாக்குதல் நினைக்கிறேன், அங்கே நடந்து போகிறாங்க, அவங்க அவங்க இறந்து போகிறாங்க. அதை வச்சு தான் அந்த எலெக்ஷனை பிஜேபி வந்து அட்டன் பண்ணுச்சு. அப்போ தான் நீங்கள் பணத்தை ஒழிச்சிட்டிங்களா, எப்படி தீவிரவாதிகள் உள்ளே போந்தாங்க? அதுவும் அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு அவ்வளவு செக்யூரிட்டிகள் அதிகமாக உள்ள இராணுவ பகுதிக்குள்ளே எப்படி ஒரு ஆள் பூந்து நாற்பது இராணுவ அதிகாரிகள் போகும்பொழுது எப்படி உள்ளே போய் ஒருத்தவங்களால குண்டு வைக்க முடியும்? ஒன்றும் இல்லைங்க, ஒரு தேட்டருக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு மாலுக்கு போகிறீங்க படம் பார்க்குறதுக்கு, வெளில ரெண்டு மூணு செக்யூரிட்டி நம்ம தாண்டி தான் போவோம்.
சரி.
உங்களால் ஒரு ஒரு ரூபா ஊறுகாய் பாக்கெட்டை உள்ளே கொண்டு போக முடியாது. நீங்கள் பேக் வச்சுருப்பீங்க அல்லது ஷர்ட் பாக்கெட்டில் பேண்ட் பாக்கெட்டில் எங்கே இருந்தாலும் அவன் சர்ச் பண்ணி எடுத்துருவான். ஒரு ரூபா ஊறுகாய் பாக்கெட்டை உங்களால் உள்ளே கொண்டு போக முடியாது. மூணு செக்யூரிட்டி மூணு செக்யூரிட்டி சம்பளம் பண்ணாங்க பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கும், அவ்வளோதான். மூணு செக்யூரிட்டியை போட்டு உங்களுக்கு உள்ளே எதுவும் கொண்டு போக முடியாது. எது வேணாலும் நீங்கள் உள்ளே தான் வாங்கணும். ஒரு வாட்டர் பாட்டில் கூட நீங்கள் கொண்டு போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு இராணுவ கட்டுப்பாடு, அதுவும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே உள்ள ஏரியா, இராணுவத்துக்கான ஏரியா அது. இப்போ ஒரு ஊரில் பிரச்சனை நடக்குது, அங்கே இராணுவம் இருந்துன்னா அது வேற. அது முழுக்க முழுக்க இராணுவ வீரர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய பகுதி. முக்கியமான ஆஃபீஸர்ஸ் கொடுக்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்கும். அதை தாண்டி ஒருத்தவன் எப்படி அத்தனை கிலோ எடையுள்ள வெடிப்பொருட்களை எப்படி ஒருத்தவன் உள்ளே கொண்டு போய் நாற்பது இராணுவ வீரர்கள் போகும்பொழுது மத்தியில் வச்சு அது எப்படி கரெக்டாக வெடித்து அவங்கள சாகடிக்க வைக்க முடியும்? அப்போ நீங்கள் இந்த கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டாக்கா, அதாவது இந்த பழைய நோட்டுகளை ஒழிச்சிட்டாக்கா தீவிரவாதம் ஒழிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய் தானே. அப்போ இந்த ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பீரியடில் வந்து உட்காந்து அண்ணா ஹசாரேவுக்கு முத முதல்ல போய் ஆதரவு தெரிவிச்சு தான் நம்ம விஜய் அவர்கள். காங்க பீரியட் மாறிடுச்சு, ஆனால் ஊழல் ஒழியலை, ஊழல் தொடர்ந்துகிட்டே. ஊழலை ஒழிக்கிறதுங்கிறது முதல்ல அந்த ஊ இல்லை ஊழல் ஒழிப்புன்னு யார் முன்னாடி கொண்டு வந்தாலும் அவர்களை நான் அடிமுட்டாள்கள் என்று சொல்லுவேன்.
இல்ல நீங்களே சொல்லியிருக்கீங்க. இல்ல நீ இல்ல நீங்களே சொல்றீங்க.
ஊழல் இல்லாத நாடு, ஊழல் இல்லாத நாடு என்று இல்லை நான் முடிச்சிடறேன்.
அன் காங்கிரஸ் தலைவர் காங்கிரஸ்ல
ஊழல் இல்லாத நாடு என்று ஒன்று கிடையாது. மக்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்காக இல்லை, மக்களுக்காக சொல்கிறேன்.
ம்
ஊழல் இல்லாத நாடுன்னே ஒன்று கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வல்லரசு நாடு யூஎஸ் நாடு, யூஎஸ் இருக்குது, அமெரிக்கா வளர்ந்த நாடுங்க, பெரிய நாடுங்க. நம்ம இங்கேருந்து பார்க்கும்பொழுது அமெரிக்கா தான் எக்ஸாம்பிள் காமிப்பாங்க. அமெரிக்கா மாதிரி கொண்டு வரணும். அமெரிக்காவில் உள்ள டாலர்ஸ் மாதிரி தான் இங்கே ஐநூறுரூவா நோட்டு அடிச்சாங்க, தெரியுங்களா உங்களுக்கு? அதை வந்து அப்போ பார்க்கும்பொழுது நாங்கள் அமெரிக்கா மாதிரி கொண்டு வர போகிறோம், அமெரிக்கா மாதிரி கொண்டு வர போகிறோம். ஊழல் மலிந்த நாடு, ஊழல் இல்லாமல் இருந்தால் தான் அமெரிக்கா மாதிரி வரும். அமெரிக்காவுடைய லெட்ஜர்லேயே ஊழல் உண்டு, தெரியுங்களா உங்களுக்கு? இப்போ இங்கே இந்திய நாட்டுக்குள்ளே இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே ம்
இல்ல எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்கு. அது புதுசா வரவங்க மாத்த முயற்சி செய்யறாங்க, முழுமையா ஒழியல.
ம்
நான் என்னோட கேள்வி என்னன்னா, காங்கிரஸ்ல இருந்து அண்ணா ஹசாரேக்கு வந்துட்டு அவர் சப்போர்ட் பண்ணார் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்ல, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வந்துட்டு பொங்கல் சிறப்பு தபால் தலை வெளியிட்டாரு. அதோடைய முதல் பிரதியை வந்து நடிகர் விஜய் தான் வந்து பெற்றுக்கொண்டார். அப்படி பார்த்தா அவர் காங்கிரஸ் தான் சப்போர்ட் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அண்ணா ஹசாரேக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, மன்மோகன் சிங் நடிகர் விஜய் அவர்களை வச்சு தபால் தலையை வெளியிட்டிருக்கிறாரு. அதையும் எல்லா விஷயத்தையும் சேர்த்து பார்த்தா அவர் காங்கிரஸ் தான் சப்போர்ட் நம்ம சொல்ல முடியும். நீங்க ஏன் வந்து பிஜேபியை முன்னாடி கொண்டு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்னு சொல்றீங்க?
நீங்கள் பிஜேபி வந்து ஒரு ஓட்டர் பாலிடிக்ஸாக நீங்கள் பார்க்குறீங்க, நான் அப்படி பார்க்கல. இந்த
இல்ல அவரை வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்னு அந்த மாதிரி பொற்றை பண்ணி மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பேர் உருவாக்குற மாதிரி தான் நான் இதை பாக்குறேன்.
அவர் பிஜேபிக்கு எதிர்ப்பா இல்லையாங்கிறது மட்டும் தான் என்னுடைய கேள்வி. அவர் காங்கிரஸை ஆதரிக்கிறாரு அல்லது திமுகவை ஆதரிக்கிறாரு, அதிமுகவை ஆதரிக்கிறாரு, என்னுடைய கேள்வி அது இல்லை. பிஜேபியை எதிர்க்கிறீங்களா இல்லையாங்கிறது என்னுடைய கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான எலெக்ஷன், சரிங்களா? இதில் எல்லா சக்திகளும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் பிஜேபியை ஒழிக்க முடியும். தனித்தனியாக நின்றுக்கிட்டு நான் வந்து தனி கூட்டணி வச்சுருப்பேன், நான் யாருக்கும் கூட்டணி வச்சிருக்க மாட்டேன், நான் வந்து யாருக்குமே ஆதரவு தரல, இது எல்லாமே ஒரே பாயிண்ட் தான். நீங்கள் பிஜேபிக்கு எதிரான கூட்டணியில சேரலை, நான் தனியாக நின்று பிஜேபி எதிர்க்கிறேன் அப்படின்னாலுமே தனியாக நின்று பிஜேபி எதிர்ப்பதும் பிஜேபியினுடைய பி டீம் தான். நான் யாருக்குமே ஆதரவு தரல, நீங்களும் பிஜேபியினுடைய பி டீம் தான். எல்லாரும் சேர்ந்தா மட்டும்தான் பிஜேபிக்கு எதிர் டீம். ஏன்னா பிஜேபி அவன் எல்லா இடத்துலையும் அவனுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஹோ ஹேமந்த் சோரன் வந்து ஜார்க்கண்டில் அரெஸ்ட், ஒரு சிஎம், அவர் ஒரு மாநிலத்துடைய சிஎம், சாதாரணமாக ஈடியை விட்டு கைது பண்ணி வச்சிருக்காங்க.
சரி.
ஊழல், நீங்கள் சொன்னீங்களா ஊழல் அப்படின்னு சொல்லி தான் அவனை கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இதே ஊழல் குற்றச்சாட்டு எடப்பாடி மேலேயும் இருக்குது. எடப்பாடி வந்து கைது பண்ண சொல்லுங்க பார்ப்போம். வேலுமணி மேலேயும் இருக்குது, வேலுமணி வந்து கைது பண்ண சொல்லுங்க பார்ப்போம். வளர்மதி மேலேயும் இருக்குது, வளர்மதி வந்து கைது பண்ண சொல்லுங்க பார்ப்போம். பண்ணுவாங்களா அவங்க?
இல்ல.
பண்ண மாட்டாங்க. அப்போ ஊழல் அப்படிங்கிறது உருட்டு, முதல்ல அது புரிஞ்சுக்கணும். ஊழலுங்கிறத வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய ஊழல் எது தெரியுங்களா? ஜாதி தான் மிகப்பெரிய ஊழல். பிறப்பின் அடிப்படையில் ஒரு பாப்பான் பூணூல் போட்டிருக்கான் அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவன் உழைக்க வேண்டியதில்லை. அவன் போய் தட்டாட்டினாக்கா ஈஸியாக காசு விழுந்துரும். நான் சொல்கிறது சிக்னலில் நின்று பிச்சை எடுக்கிறாங்களா அவங்கள சொல்லலை, கோயிலுக்குள்ள நின்று தட்டாட்டுறாங்களா அர்ச்சகர்கள், நான் அவங்கள சொல்கிறேன். பிறப்பின் அடிப்படையில் எல்லாமே அவங்களை போய் சேர்ந்துரும். சிதம்பரம் நடராஜர் கோயில் எடுத்துக்கங்க, அங்கே உள்ள தீட்சிதர்கள் இருக்காங்கல்ல, அங்கே அந்த நடராஜர் கோயிலின் மீது அவ்வளவு ஆயிரம் கோடிகளுக்கு சொத்து இருக்குது அந்த நடராஜர் கோயில் மீது.
சரி.
அந்த நடராஜர் கோயிலை அங்கே உள்ள தீட்சிதர்கள் தான் அவங்க வேர்வை சிந்தி கல்லு சுமந்து மண்ணு சுமந்து போய் கட்டினாங்களா?
இல்ல.
இல்லை. அதை கட்டினது யாரு? உங்கள் பாட்டன் எங்கள் பாட்டன் எல்லாம் இவங்க தான் சேர்ந்து அந்த கோயிலை கட்டினது. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே உங்கள் பாட்டனோ எங்கள் பாட்டனோ உள்ளே போக முடியாது.
இல்ல, அவர் அறிக்கையில ஜாதி பேதமற்ற தமிழகம்ங்கிறதும் குறிப்பிட்டு இருக்கிறார்.
அப்போ ஜாதி பேதமற்ற தமிழகம்னு குறிப்பிடுறாருல, இந்த ஜாதி பேதத்தை இங்கே உருவாக்குவது யார்?
ம். Big Bang Tamil B B T.